கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உதகையில் ஆளுநராக இருக்கக்கூடிய rn ravi அவர்கள் கூட்டின துணைவேந்தர் மாநாட்டில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த அத்தனை பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களும் புறக்கணிச்சிருக்காங்க. இதில் பேசின rn ravi அவர்கள் கூட மிரட்டப்பட்டிருக்காங்க, தமிழ்நாட்டு அரசு சார்பாக மிரட்டப்பட்டிருக்காங்கன்ற ஒரு தோணியில் பேசியிருந்தாங்க. இது உண்மையிலே வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கான அண்மையில் அந்த சுப்ரீம் கோர்ட் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் வந்து அவங்களாம் போகலையா, இல்லை உண்மையிலேயே ஆளுநர் rn ravi சொல்ற மாதிரி மிரட்டப்பட்டிருக்காங்களா சார்?
மிரட்ட வேண்டிய அவசியம் முதலமைச்சருக்கோ அரசுக்கோ ஏற்பட வேண்டியதில்லை. rn ravi கொளுத்து போய் அலைகிறார். தமிழ்நாடு அரசு வரி பணத்தில் கிண்டியில் உட்காந்து நயமான நெருப்பு பருப்பு, நயமான நெய் வாங்கி சாப்பிட்டு உட்காந்து கொழுப்பு சும்மா விடாதுல்ல, நண்டு கொளுத்தா அது மாதிரி இந்த கிண்டி நண்டு கொளுத்து போய் ஊருக்கு மூட்டை கட்டி போக வேண்டிய ஆளு. பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. அதிலே உனக்கு மான வெக்கம் சூடு எதுவும் இல்லாத ஒரு மனுஷனுக்கு உதாரணம். நீங்கள் இந்தியாவில் பூரா நான் பார்த்துட்டேன், எல்லா அரசியல் கட்சியும் பார்த்தாச்சு. இந்தியாவிலே ஒரு மானம் இல்லாத கட்சிக்காரன் யாரா இருக்கிறாங்கன்னு பார்த்தா பாஜக காரன் தான். இந்தியாவில் மான ரோஷம் இல்லாமல் ஒரு கட்சி இருக்குன்னா வெக்கங்கெட்ட கட்சி பாஜக கட்சி, RSS காரன் தான் மானம் கெட்டவன். இவனை மாதிரி நான் பார்த்து உலகத்தில் இவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான பிறவிகள் உலகத்தில் யாரும் இல்லை. அதுக்கு இந்த ரவி ஒரு உதாரணம். எவ்வளவு நீதிமன்றம் அசிங்கப்படுத்துது, சட்டமன்றத்தில் அசிங்கப்படுத்துகிறோம், நாட்டு மக்கள் கேவலப்படுத்துறாங்க, எல்லா எச்சியும் யாரி காரி துப்புறேன், சளியா துப்புறேன். இவ்வளவு ரவி முகத்துல தொடச்சிட்டு நான் மாநாடு நடத்துறேன்னு வெக்கம் கேட்டாலும் தனமா போறேன். எப்படி மாநாட்டுக்கு அடிப்படை அறிவு இருக்கா இல்லையா? அது இன்னொரு ஆளையும் கூட்டு வர துணை குடியரசுத் தலைவரை. அவர் மேற்கு வங்காளத்தில் மம்தாட்ட கேவலப்பட்டார். கேவலப்பட்டு சின்ன கேவலப்பட்டவங்களா ஒன்று சொல்றீங்க பாருங்க. பணம் பணத்தோட சேரும், குணம் குணத்தோட சேரும் மாதிரி கேவலப்பட்டவன், அசிங்கப்பட்டவன், மானம் கெட்டவன், துப்பு கட்டவன், இவங்க எல்லாம் ஒன்று சேர்ற கட்சி எங்கடா இருக்குன்னா இந்த பாஜக தான். என்ன அடிப்படை அறிவு வேணாமா? உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லிருச்சு, அலங்கார பதவி வேந்தர் என்ற பதவி பீன் கூட போட முடியாது. நான் இப்போ பேட்டியில் கூட சொல்லியிருந்தேன், நேற்றை கூட மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தினேன், அதில் கூட பேட்டியில் சொல்லியிருந்தேன், ரவி நீ போய் பீன் கூட போட முடியாது, உனக்கு தண்ணி கூட வாங்கிட்டு வர்றதுக்கு ஆள் இருக்காது. இன்னும் நாகரிகமாக தமிழ்நாடுடைய முதலமைச்சர் வந்து ரொம்ப நாகரிகமாக நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. திராவிட மாடல் என்று சொன்னாலே நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரத்தை பாதுகாப்பவன் தான் திராவிடன், சுயமரியாதைக்கார மானம் உள்ளவன்.
அதனால வந்தாரே வாழ வைத்து பழகிய ஊரு தமிழ்நாடு, விருந்தினரை உபசரிக்கிற ஊரு. யாதும் ஊரே யாவரும் கேளீர். கணியன் பூங்குன்றனாருடைய கவி வரிகளுக்கு சொந்தக்காரங்க நம்ம. அதனாலதான் ரவி என்ன நாகரிகமா புரட்சி தலைவர் அம்மா இதே இடத்துல இருக்கட்டும் வைங்க. இவ்வளவுலாம் உத்தரவு அம்மா வந்து அவங்க முதலமைச்சராக இருந்திருந்தா ரவியெல்லாம் வந்து இங்க போயிருக்கவே முடியாது. எங்க ooty க்கு கார் டிரைவரை வீட்டுக்கு கூட்டிருப்பாங்க, காரை தூக்கி தலைமைச் செயலகத்தில் வச்சிருப்பாங்க. இங்க வந்தா வரவேற்கிறதுக்கு கலெக்டரோ அல்லது உதகையில விருந்தினர் தமிழ்நாடு மாளிகையில இடமுள்ளமாக்கியிருப்பாங்க. தெருவு இருக்கணும். அவங்க காலத்துல ஒரு கவர்னர் சண்டீர்த்தனம் பண்ணாரு, அடிச்சு விரட்டி விழுப்புரம் தாண்டி ஓடுனாரு, சென்னாரெட்டின்னு நினைக்கிறேன். அது மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் அவ்வளோ அநாகரிகமான ஆள் இல்லை. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பண்பாளர். அதனாலதான் ooty யில போய் குழு குழுன்னு உட்காந்து தமிழ்நாடு மாநில தங்கிட்டு துணைவேந்தர் ஊர்ல இருந்து வர கூட்டு வந்துட்டு உன்னை நம்பி வந்துட்டாரு பாவம். உனக்கு கேவலப்பட்டாலும் பரவாயில்ல, நீ கேவலப்பட்டாலும் ஆளுநர் ரவி, தமிழ்நாடு அரசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, தமிழனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. அதனால அந்த துணைவேந்தரையும் அங்க துணை குடியரசுத் தலைவரையும் அவர் நீதிமன்றத்தையே மிரட்டுறாரு, பக்கா ரவுடி மாதிரி மிரட்டுறாரு. பக்கா ரவுடியை தான் RSS காரன், மோசமானவங்க. பாருங்க, இவ்வளவு கேவலப்பட்டதுக்கு முன்னாடி மாநாடு உனக்கு என்ன அவசியம்? காஷ்மீர்ல இவ்வளவு பெரிய பயங்கரவாத சதி நடந்திருக்கு, மிகப்பெரிய ஒரு சதி நடத்தப்பட்டிருக்கு, அரங்கேறி இருக்கு. அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட குடும்பத்துல எவ்வளவு அல்லல் பட்டிருப்பான். தேனிலவுக்கு போனவே சாகுறான், சுற்றுலா போனவே சாகுறான், வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. இந்த கோடை காலத்துல தான் ஜம்மு காஷ்மீர்ல வாழ்வாதாரத்தை கோடை சுற்றுலா பயணிகளை நம்பி இப்ப இந்த பயங்கரவாத சதி நடைபெற்றிருக்கு. ஆனா நீங்க பாஜக காரை விருந்து வச்சுட்டு அலைகிறீங்களடா. உங்களுக்கு யாராவது செத்தாதான் எவ வீட்லயும் தாலி இருக்குன்னா நீங்க யார் மேலாவது பழி போட்டு அரசியல் பண்ணணும். இதானே உங்க வேலையா இருக்கு. ரவிக்கு அதான வேலை. இப்ப மாநாடு உனக்கு தேவையா? துணை குடியரசுத் தலைவர், இந்த நாட்டுக்கு துணை குடியரசுத் தலைவரா இருக்கீங்க நீங்க, ஜம்மு காஷ்மீரை பத்தி பேசுவீங்களா? ooty யில வந்து இந்த வீணா போன ரவி நடத்துற மாநாட்டுல என்ன இங்க நடக்க போகுது? நாங்க பாத்துக்கிற மாட்டோம் கல்வியை. திராவிட கல்வியை நாங்க பார்த்து எவ்வளவு முன்னேறி இருக்கு. இந்தியாவிலேயே உயர்கல்வியில அனைத்து கல்வியிலும் முன்னேறி இருக்கோம். இந்த ஆளுநர் ரவி வந்து தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்து நாங்க முன்னேறணுமா? நான் கேட்கிறேன். இன்னைக்கு என்ன ஆச்சு? இவ்வளவு இதை விட கேவலம் என்ன வேணும் உனக்கு? இதை விட கேவலம் நான் சொன்னேன், அரசு பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு பியூன் கூட ரவி நடத்துற மாநாட்டுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னேன்.
இந்த தனியார் சில பேர் நடத்துகிற மாநாட்டுக்கு போயிருக்காங்க, போயிருக்கீங்க. ரவியை வச்சு இனிமே எல்லா வேலையும் பாருங்க. இந்த தனியார் போயிருக்கீங்களே துணைவேந்தர்கள், வேல்ஸு சில பேர் போயிருக்காங்க. நாங்கள் யாரையும் மிரட்டலை. ரவி வச்சு இனிமேல் நிதி வாங்குங்க, ரவி வச்சு தமிழ்நாட்டில் கல்வியை மேம்படுத்துங்க பார்ப்போம் உங்கள் துணை உங்களுடைய பல்கலைக்கழகங்கள்லாம். ஆனால் அதுலேயும் நிறைய பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், தனியார் துணைவேந்தர்கள் போகலை. 49 பேருக்கு அழைப்பு நினைக்கிறேன், 9 பேர் தான் போயிருக்காங்க, யாரும் போகலை. எப்படி போக முடியும்? நாங்கள் எதுக்கு மிரட்டுறோம்? சம்பளம் கொடுக்க போகிறது நாங்கள், அரசு தான் நடத்துகிறோம். பேராசிரியர்ந்து துணைவேந்தர்ந்து எல்லாம் செய்ய போகிறது நாங்கள். உனக்கு என்ன பொம்மை பதவிக்கு துணைவேந்தர் வேந்தருக்கு வேந்தரே இல்லையே, தமிழ்நாடு அரசு தான் அனைத்தும் சொல்லிட்டாங்க. ஒரு மானங்கட்ட கவர்னர். இந்த கவர்னருக்கு பதவி காலம் முடிஞ்சு போச்சு. ஒன்று பதவியிலிருந்து இந்த கவர்னரை தூக்கிடணும், இல்லை நீடிப்பு செய்யணும். அதுவும் இல்லை. உச்ச நீதிமன்றம் பேரறிவாளன் வழக்கிலிருந்து தொடர்ச்சியாக பொன்முடி வழக்கில் உனக்கு அடிப்படை அறிவு இருக்கா? எலிமெண்டரி ஸ்கூல்ல படிச்சு இருக்கக்கூடிய அறிவு கூட ஒரு ஐபிஎஸ் படிச்ச ரவிக்கு இல்லை. என்ன பொன்முடிக்கு நான் பதவி பிரமாணம் பண்ண வைக்க மாட்டேன்னு சொன்னீங்க. மறுநாள் உச்சநீதிமன்றம் கூட்டுது, ஓ வேலையில பதவி பிரமாணம் பண்ண வைக்கிறேன் என்னன்னு சொன்னேன், ஏத்துக்கிட்டாச்சு. தமிழ்நாடுன்னு போட மாட்டேன்னு சொன்னீங்க, மறுநாளே தமிழ்நாடுன்னு போட்டாச்சு. என்ன சிதம்பரத்தில் வந்து குழந்தை திருமணமே நடைபெறவில்லை நீங்க ஆதாரபூர்வமாக நிரூபிச்சுட்டான். இந்த கவர்னர் சொல்லி ஏதாவது நடந்திருக்கா? ஒரு சிறுபுலத்தனமா, நான் என்ன சொல்றேன், பைத்தியக்காரத்தனமா இந்த கவர்னர் அலைகிறார் தமிழ்நாட்டில். பைத்தியம் முடிச்சு போய் RSS RSS பாஜக சாவார்கார் அப்படின்னு அலையிறிய தவிர யாரை பார்த்தாலும் காவி. யார் பார்த்து நல்ல வெள்ளை எடையை யாரும் சட்டம்லாம் போட்டு வரக்கூடாது. வள்ளுவரை பார்த்தா காவி, ராத்திரி பூரா கனவு இந்த கவர்னருக்கு. வள்ளுவருக்கு காவி உடை தரிக்கணும், காவி காவி. ஆனால் இவர் மட்டும் நல்லா கருப்பு சோட்டு புழுசு கோட்டு சூட்டு போட்டுக்குவாராம். ஆனால் யாருக்கும் செத்த ஆளுகளுக்கு பூரா இறந்த ஆளுகளுக்கு பூரா காவி உடை தரிக்கிறது, வரலாறு மாற்றி பேசுவது, இதான உங்க வேலை. நான் இப்போ இந்த காஷ்மீர்ல வந்து எவ்வளோ பெரிய போய் இந்த கவர்னர் கூட்டம், கவர்னர் கூட்டம்னா இந்த RSS கூட்டம், பாஜக கூட்டம், இந்த சங்கி கூட்டம் பொய்யா பேசுறான். நம்மெல்லாம் வருத்தப்படுறோம். எவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, யார் தவறு செய்தாலும் கண்டிக்கத்தக்கது காஷ்மீர்ல. அது எவ்வளவு பயங்கரவாதத்தை ஏற்றினாலும் அவனை ஏத்துக்கிற முடியாது, காட்டு மிராண்டிகள்னு சொல்றோம் நம்ம. ஆனா எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்களோ பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும், இரங்கல் சொல்ல வேண்டும். ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அப்பாவியில் இறந்திருக்கிறாங்க, பொதுமக்கள் இறந்திருக்கிறாங்க, காஷ்மீரத்துடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்ற வேதனையோடு இருக்கான். ஆனா அவன் இறந்த உடனே மசூதி இடிக்கிறது, அப்ப தயாரா இருக்கான். காஷ்மீர்ல ஜம்முல மசூதியை பூரா இடிக்கிறான்.
அப்புறம் கூப்பிட்டு பொய்யா பேசுறான். என்ன பேசுறான்? கூப்பிட்டான், சுற்றுலா பயணியில் கூப்பிட்டான், பேண்ட்டை கலட்டுட்டேன், ஜிப்பை கலட்டுட்டேன். டேய் என்னடா பேசுறீங்க? இப்ப பாரு, இன்னைக்கு அதிகாரப்பூர்வமான செய்தி இந்த கவர்னருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறேன். எப்படி போய் இந்த கவர்னர் பொய்க்காராளு, இந்த பொய்க்காராளுடைய கட்சி தான் RSS, இந்த பொய்க்காராளு கட்சி தான் இந்த சங் பரிவார் கூட்டம். அதாவது இந்திய தொலைக்காட்சியில் செய்தி வெளியான தாக்கல் எழுத முழு பட்டியல் எழுந்திருக்கு. முகமது ஆசிப், அனீஸ் குரேஷி ஆப், பைசல் கான் டெல்லி, சலீம் பெய்க் ராஜஸ்தான், அனில் ராய் பீகார், ரமேஷ் யாதவ், பிரதீப் மிஸ்ரா ஆப், ஆரிப் குரேஷ் ஆப் ஹரியானா, பஞ்சாபின் ஜமீல் அகமது, சுரேஷ்குமார் டெல்லி, மொஹைசின் ஷேக் மகாராஷ்டிரா, அப்சல் அன்சாரி பிகாரி, ராம்சந்திரா கேரளா, தீபக் வர்மா அப்பு, நசீம் கான் அப், சுனில் குப்தா பீகார், அசாம் மிர்சா குஜராத், ராகேஷ் யாதவ் MP, Sherif Sheikh Maharashtra, Shahid Hussain Delhi, Riyaz Ahmed Jammu, Meenakshi Tripathi up, Salim Khan up, Neeraj Verma Haryana, Irshad Khan Delhi. இறந்த 26 பேரில் 15 பேர் முஸ்லீம். மானங்கட்ட பேர்ல அப்ப இந்த முஸ்லீம் பூரா சுண்ணத்து பண்ணாம இருந்தானடா. இந்த அர்ஜுன் சம்பத்தை கேட்கிறேன், அண்ணாமலையை கேட்கிறேன், இந்து பயங்கரவாதி நீங்க தானே? இந்து பயங்கரவாதத்தை நாட்டில் சுதந்திர இந்தியாவில் முத முத இந்து பயங்கரவாதத்தை அரங்கேற்றுறது இஸ்லாமியனா, கிறிஸ்துவனா, சீக்கியனா யார்? இந்து பயங்கரவாத மகாத்மா காந்தியை படுகொலை செய்த கூட்டம் இந்து பயங்கரவாத கூட்டம் யார்? சுதந்திர இந்தியாவில் முத முத தடை செய்யப்பட்ட இயக்கம் எது? இஸ்லாமிய இயக்கமா, எஸ்டிபிஐயா, கிறிஸ்துவ இயக்கமா? RSS 2 முறை தடை செய்யப்பட்டிருக்கு இந்தியாவில். சுதந்திர இந்தியாவில் முத முத பயங்கரவாத இயக்கம் என்று சொல்லி தடை செய்யப்பட்ட இயக்கம் RSS. நெருக்கடி நிலை தடை செய்யப்பட்ட இயக்கம் RSS. முதல் சுதந்திர இந்தியாவில் இந்து பயங்கரவாத இயக்கம் RSS தடை செய்யப்பட்டது. என்ன பேசுறீங்க? அது மாதிரி கவர்னருக்கு வந்து மானங்கட்ட கவர்னர் உட்கார்ந்துகிட்டு இந்த அரசுக்கு குடைச்சல் கொடுக்கலாம், போற போக்குல சமாளிப்பார். நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் முதல்வர் ஸ்டாலின் இந்த கவர்னர்லாம் போற போக்குல சமாளிச்சுட்டு போயிருவார். என்ன குடைச்சல் கொடுக்குற? ஒரு அம்மா ஜெயலலிதா அம்மா மேல இருந்திருந்தா இன்னைக்கு நடுரோடு நின்றுக்கணும் ooty யில. மான மரியாதையை காப்பாத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். யாரையும் போகணும்னு சொல்லல.
துணைவேந்தர்களுக்கு தெரியும். துணைவேந்தர்கள் மாநாட்டை போட்டுட்டாரு முதலமைச்சர், தலைமைச் செயலர் போட்டாரு. தெளிவான எதிர்கால கல்வி திட்டங்களை ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். அதனால இந்த கவர்னரை டெல்லி திரும்ப பெற்றுக்கொள்ளணும். இந்த கவர்னரால் எதுவும் செய்ய முடியாது. இந்த கவர்னருக்கு அப்புறம்லாம் நாங்கள் பார்த்தவங்க. இது பெரியார் மண்ணு, திராவிட கருத்தியல் மண், அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்ட மண்ணு. இந்த மண்ணில் சங்கிகளுடைய வாளை சுருட்டி கொள்ளுங்கள், இல்லாட்டினா நறுக்கி விடுவோம். எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.